வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு பயிற்சி கூட்டம். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தஞ்சாவூர் கிழக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் தெற்கு ஒன்றியம் மற்றும் திருப்பனந்தாள் பேரூராட்சி பூத் கமிட்டி நிர்வாகிகள் பயிற்சி பட்டறை கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் திரு RK Bharathi மோகன் ex MLA ex MP அவர்கள் தலைமையிலும் மற்றும் கழக முன்னோடிகள் முன்னிலையில் ஒன்றிய கழக செயலாளர் திரு டி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் பேரூர் கழக செயலாளர் திரு ஜி மூர்த்தி அவர்கள் ஏற்பாட்டில் திருப்பனந்தாள் தெற்கு ஒன்றியத்திலும் மற்றும் பேரூராட்சியிலும் இன்று நடைபெற்றது. இதில் தஞ்சை கிழக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளராக தஞ்சை மண்டல துணைத் தலைவர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு முனைவர் மாதானம் எஸ் சத்தியமூர்த்தி அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் MCB ராஜா அவர்கள், மேலும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், கிளை மற்றும் வார்டு செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.